ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் feeling K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேறு வேறு லெவலில் கண்டென்ட்டு. அதாவது இந்த கண்டென்ட் வந்து ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்திருக்கும். வராதவங்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே வந்திருக்கும். பார்த்த கண்டென்ட் தான் அது. என்னடா அப்படின்னு டக்குன்னு சொல்லி அப்படிம்பீங்க. ஸோ அதை வச்சு நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு, அதாவது சேனலில் வீடியோ போடணும்னு ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ரேங்க் மேட்ச் வழக்கம் போல் ஆடிட்டு வரும்போது இந்த ஒரு ஏறு ட்ராப்புங்க. அடே பாவிங்களா, எனக்கு ஆயிரத்தி நாற்பத்தொம்போது ரூபா இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாவில் டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா. ஏண்டா இது கொஞ்சம் ஓவராக இல்லை? இந்த ஒரு எமௌண்ட்டு இதுக்காக இவ்வளோவா? ஆனாலும் நான் ஏதோ பண்ணையாடா, அதுக்கு இவ்வளோ காசை போட்டு எடுக்கிறதுக்கு. பாருங்களேன் இந்த எமௌண்ட்டு. சரி, நம்ம ஐடியில் கொஞ்சம் புதுசு புதுசாக கொண்டு வராங்களே, நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஆயிரரூவாக்கு கொண்டு வந்திருக்காளுன்னு நினைக்கேன். சரிடா டே, ஆனாலும் இது ரொம்ப ஓவர்ரா. சரி கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுருப்போம். சரி இந்த அமௌண்ட்டை நீங்கள் வரும்போது கம்மி இதில் வருதா பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தா, இது நம்ம எமௌண்ட்டு போட்டால் அது பாட்டில் டேரெக்டாக போய்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. ஓ, வண்டி மாதிரி ஓட்டிகிட்டு போகிறதா? ஆனாலும் நல்லாயிருக்கு. சரி நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு, சேனலில் வீடியோ போடுறதுக்கு ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு. ஏங்கடா தான் ஐயோ அதுக்குள்ளே நான் இங்கே இருக்கு பாருங்க. சரி கண்டென்ட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் வந்திருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்திருக்கோம், வராமலாம் இருக்காது, வந்திருக்கோம். ஆனாலும் அந்த ஆயிரரூவாங்கிறது ரொம்ப ஓவர். ஒரு நூற்றம்பது ரூபா வந்தாலும் போட மாட்டேன். ஏன்னா இப்போ நான் டாப்அப் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது ஏன் எதுக்கு அப்படின்னு ஒரு நல்ல விஷயந்தான், கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன். Okay bye, see you, tata. அதுக்குன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கிடுங்க. பாய்.